ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து மைசூரில் இருக்க சுல்தான் கோட்டைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நஞ்சன்கூடு கோயில் பக்கத்தில் இருக்கோம். ம், நஞ்சன்கூடு சாமி சிவன் சிலை அப்படியே நல்லா தெரியுது. இப்போ வந்து நஞ்சன்கூடுலேருந்து மைசூர் ரோட்டில் பிரிய போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காய் சொல்லிட்டு நம்ம இப்போ வண்டியில் போயிட்டுருக்கோம். இங்கே நிறைய
இது வந்து நஞ்சன்கூடு பக்கத்தில். இது வந்து தமிழ்நாட்டில் இருந்து வந்த வண்டிகள்லாம் லோடுக்காக நின்றுட்டுருக்கு.
எல்லாரும் ஃபேமிலியாக காரில் போயிட்டுருக்கோம்.
பக்கமாக வந்துட்டோம். இதுதான் வந்து சுல்தான் கோட்டையோட என்ட்ரன்ஸ். உள்ளே போகிறோம். ம் பாருங்கள், அங்கே வந்து டிக்கெட்காக எல்லாம் ரிசர்வ் பண்ணிருக்கோம். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் வந்து நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணணும். கூகுள் பே, பேடிஎம் அதில் வந்து அமௌண்ட்டு அனுப்பிட்டு நம்ம வந்து அந்த டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணணும்.
இதில் வந்து நான் ஒரு செல்ஃபி எடுப்போம்னு அப்பப்போ போய் செல்ஃபி எடுத்துகிட்டு வர்றேன்.
இந்த நேரத்துலையும் நான் வந்து அங்கே டிக்கெட்டுக்கு வ எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறேன். அந்த நேரத்துலையும் மேடமுக்கு வந்து செல்ஃபி.
நாம் இப்போ எல்லாம் ஸ்கேன் பண்ணியாச்சு.
இதுதான் டிக்கெட். டிக்கெட் வந்து அப்படியே வெற்றிகரமாக வந்து டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து.